Hi, hello and welcome to my channel. Today recipe என்னன்னு பார்க்கலாமா? சிக்கன் குருமா தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்க்கலாம். சிக்கன் 1 kg எடுத்திருக்கோம். தக்காளி ஒரு 5 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன் நீட்டை பாக்கில். பச்சை மிளகா 3, மல்லி புதினா தேவையான அளவு, வெங்காயம் வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 7 வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கோங்க. நமக்கு ஸ்பைசஸ் வந்துட்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு அதை ஆட் பண்ணிக்கணும். நம்ம பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் ஆட் பண்ணி நல்லா அது பச்சை ஸ்மெல் போகிற அளவு நல்லா வணக்கிக்கலாம். நான் கோகோனட் ஆயிலும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன், அதை வந்துட்டு காட்டல நான். கோகோனட் ஆயிலும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், நல்லா வணக்கிக்கலாம். அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம நல்லா இதை வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஆனியன் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நமக்கு நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா குக் பண்ணிக்கணும். இது நல்லா குக் ஆனதுக்கப்புறம் மல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அது டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். நான் அரிஞ்சு வச்சுருந்த டொமேட்டோ அப்படியே இதில் ஆட் பண்ணிட்டேன். தக்காளி போட்டதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் குக் ஆனால் போதும். அதுக்கப்புறம் நம்ம எல்லா மசாலாவும் போட்டுக்கலாம். சக்தி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மல்லித்தூள் கொஞ்சமாக ஒரு ஃப்ளேவருக்காக போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் கப் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம் இதில். இந்த மசாலாவில் புளிச்ச தயிர் தான் எடுத்து வச்சுருக்கேன், அதுதான் ஆட் பண்ணணும். என்கிட்ட லெமன் இல்லை, அதுக்கு பதிலாக நான் வந்துட்டு தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். ஹாஃப் கப் தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த மசாலாலாம் சிக்கனுக்குள்ளே போகிற அளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். அடுத்தது உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு உருளைக்கிழங்கு காட்டலை, மறந்துட்டேன். ஸோ உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு நம்ம வாட்டர் ஊற்றி கொஞ்ச நேரம் அது ஃபுல்லாக நம்ம வேகிற அளவுக்கு வெயிட் பண்ணிக்கலாம். வேகிற வரைக்கும்.
நம்ம சிக்கனும் நல்லா வெந்துருச்சு, உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. ஸோ அவ்வளோதான் கைஸ், ஃபினிஷ் ஆயிடுச்சு, குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay guys, bye.